இந்த திருடனே திருடன் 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 கத்திக்கிட்டு ஓடுவான், அது மாதிரி பயத்தில் வந்திருக்கிற வெளிப்பாடு. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புன்னு போட்டு பாஜக அமோக வெற்றி அப்படின்னு கொடுத்துருவாங்க. அதை கேட்டுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எலெக்ஷன் கமிஷன் வந்து வாக்கு எந்திரத்தை எல்லாம் மாற்றி வச்சு, எப்படி விஷமுள்ள பாம்பு பொந்துக்குள்ளாரையும் சந்துக்குள்ளாரையும் இருக்குமோ அது மாதிரி இந்த எலெக்ஷன் கமிஷன் வெளியே தலை காட்ட மாட்டேங்கிறார். As Prime Minister, I am instructing the election commissioner that you should declare us in 400 seats as victory, as winners. வாக்கு எந்திரத்தில் வந்து ஃப்ராடு பண்ண முடியாதுன்னு நீங்கள் வந்து உறுதியாக சொல்லுங்கள் பார்க்கலாம். அப்போ மோடி வந்து காவி வேஷமெல்லாம் போட்டுட்டு விவேகானந்தர்கிட்ட உட்காந்தார, இந்த பயத்தில் ஜன்னி கண்டுபிடிச்சுன்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா? இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் நாளைக்கு வந்து அதிசயங்கள் நிகழ்ந்தாலும் ஒழிய இந்தியா கூட்டணி ஜெயிக்கிறதுங்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை.
என்டிஏ கூட்டணி தான் ஜெயிக்கும் அப்போ.
ஆமாம், ஜெயிச்சாச்சு, கிளியர் பண்ணது. இந்நேரம்
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் காந்தராஜ் அவர்கள் தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க? சார், இப்போ எலெக்ஷன் ரிசல்ட் வேற வரப்போறது. எக்ஸிட் போல்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிஜேபி தான் வந்து ஜெயிக்கும், அதுதான் அதிக இடம் பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி வந்திருக்குல்ல சார். இதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
அந்த கருத்து கணிப்பை வெளியிட்டது யார்?
நியூஸ் சேனல்லாம் நிறைய வந்துட்டு இருக்கு சார்.
நியூஸ் சேனலில் மெயினாக வெளியிட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா Times Now, C Voters, India Today, அவங்களுடைய ஆதரவு பத்திரிகை அவங்க தான் முதல்ல வெளியிட்டாங்க. அதாவது ஊருக்கு முந்தி எப்படின்னாக்கா இந்த திருடனே திருடன் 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 கத்திக்கிட்டு ஓடுவான், அது மாதிரி பயத்தில் வந்திருக்கிற வெளிப்பாடு.
ம்
ஆனால் என்னை பொறுத்தவரை நான் ஏற்கனவே என்னுடைய பதிவுகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். தேர்தலுக்கு முன்னாடி போடுவாங்க, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புன்னு போட்டு பாஜக அமோக வெற்றி அப்படின்னு கொடுத்துருவாங்க. அதை கேட்டுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எலெக்ஷன் கமிஷன் வந்து வாக்கு எந்திரத்தை எல்லாம் மாற்றி வச்சு வெற்றியை பாஜக கொடுத்துட்டு கருத்து கணிப்புகளின்படியே பாஜக வெற்றி அடைந்ததுன்னு அவங்க வந்து தன்னை ஜஸ்டிஃபை பண்ணுவாங்க. அதுக்காக கொடுத்தது தான் இது.
சார், அது எப்படி சார் எலெக்ஷன் கமிஷனே மொத்தமா மாத்த முடியும்?
ஏம்மா, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லாவே தெரியும். இன்றைக்கி இருக்கிற எலெக்ஷன் கமிஷனை பற்றி நாம் குறை கூறுறதுக்கு முன்னாடி ஐக்கிய நாடுகள் சபையில் சொன்னாங்க, யுஎன்ஓ சொல்லுச்சு இந்தியாவில் நடக்கிற தேர்தல் நேர்மையாக நடக்கிற மாதிரி தெரியலன்னு அவங்க தான் முதல்ல சொன்னாங்க. உலக நாடுகள் சொல்லுது இந்தியாவில் நடக்கிற தேர்தல் நேர்மையாக நடக்கிற மாதிரி தெரியலன்னு. அந்த அளவுக்கு எலெக்ஷன் கமிஷனுடைய நேர்மை சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. இன்றைக்கி இந்தியாவில் இருக்கிற அத்தனை கட்சிகளும், பாஜக தவிர மாற்ற அத்தனை கட்சிகளும் எலெக்ஷன் கமிஷனரையும் எலெக்ஷன் கமிஷனை பற்றியும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு தடவையாவது ப்ரெஸ் மீட் வச்சாரா? இந்த கேள்விகளுக்கு அந்த எலெக்ஷன் கமிஷனர் பதில் சொன்னாரா? அவங்க தலைவர் மாதிரியே, மோடி மாதிரியே ப்ரெஸ் மீட்டை இன்றைக்கி வரல வைக்கலையே. டிஎன் சேஷன்லாம் அப்படி தான் இருந்தாங்களா? ஏமா அந்த ஆள் எட்டி கூட பார்க்க மாட்டேங்கிறாரு. ஒரு ஃபோட்டோ கூட, அவருடைய ஃபோட்டோ கூட வரலையே. அதுலேருந்து தெரியல எப்படி விஷமுள்ள பாம்பு பொந்துக்குள்ளாரியும் சந்துக்குள்ளாரியும் இருக்குமோ அது மாதிரி இந்த எலெக்ஷன் கமிஷன் வெளியே தலை காட்ட மாட்டேங்கிறார், பயந்து கிடக்கிறார். நேற்று கூட இந்தியா கூட்டணி தலைவர்கள்லாம் போய் அவரை பார்த்துருக்காங்க. அவங்க வந்து பார்த்தாங்க. அது சம்மந்தமான ஒரு செய்தியாளர் சந்திப்பு வச்சார் அவர். இவங்க பேசிட்டு போனாங்க, என்ன பேசணும் என்ன அதுன்னாங்க. எலெக்ஷன் கமிஷன் வைக்கலையோ, மீட்டிங் வைக்கலையோ, என்ன அர்த்தம்? நான் முடிவு பண்ணிட்டேன், நான் வந்து வெளியில் பேசி ஓளறி மாட்டிக்கூடாது, அவ்வளோதான்.
அப்போ அவங்க வந்து வேணும்னே பிளான் பண்ணி தான் பிஜேபியை ஜெயிக்க வைக்கிறாங்கன்னு சொல்ல வரீங்களா சார்?
ஜெயிக்க வச்சுட்டாங்க, ஜெயிக்க வைக்கிறாங்கல்ல தேர்தல் முடிவு. அதான் அவர் நாடாளுமன்றத்தில் என்ன சொன்னார் மோடி, நாங்கள் 400 இடத்தில் வெற்றி பெற்று விட்டோம், 370 இடங்களில் எங்கள் கட்சி தனியாகவும் 30 இடங்களில் கூட்டணியும் சேர்ந்து 400 இடங்களில் நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம். As Prime Minister, I am instructing the election commissioner that you should declare us in 400 seats as victory, as winners அப்படிங்கிறது. As Prime Minister I am giving this order to you அப்படின்னு தான் கடைசி பேச்சு அவருக்கு. அதை ஹிந்தியில் பேசியிருப்பார். முதலாளி சொன்னதை அவர்கிட்ட வேலை பார்க்குற எலெக்ஷன் கமிஷன் செய்கிறார். இவ்வளவு எலெக்ஷன் ஆரம்பித்த அன்னையில் இருந்து எலெக்ஷன் கமிஷனை பற்றி வராத விமர்சனமே இல்லை. இந்திய நாடு மாத்திரம் இல்லாமல் வெளிநாடுகள்லேயும் இதை பற்றி விமர்சனங்கள் வந்துருக்கு. வாயை திறக்கலையேம்மா, ஒரு பதில் வரலையே. இல்லை, அப்படி நடக்கலை, நாங்கள் நேர்மையாக தான் இருக்கோம். ஒரு சின்ன இது பாருங்கள், எவ்வளோ வாக்கு சதவீதம் விழுந்தது, ஓட்டு பதிவாச்சு. ஒரு சின்ன விஷயம், அது எலெக்ஷன் முடிஞ்ச உடனே சொல்ல வேண்டிய விஷயம். எவ்வளோ பேர் வாக்காளர்கள், அதில் எத்தனை சதவீதம் பேர் வாக்களித்தார்கள் அப்படிங்கிறத தகவலை அதை சொல்லணும். அப்போ தான் வந்து உண்மை எலெக்ஷன் நடந்தது நம்ம கண்டுபிடிக்க முடியும். 100 பேர் இருக்காங்க, அதில் 70 பேர் தான் ஓட்டு போட்டாங்கன்னாக்கா 30 பேர் போடலை. அப்போ நீங்கள் வந்து தேர்தல் முடிஞ்ச போது நீங்கள் வாக்கு எண்ணிக்கை போடும்போது 100 ஓட்டு எண்ணுனீங்கன்னாக்கா 30 ஓட்டு ஃப்ராடுங்கிறது தெரியும். இது எதுக்காக சொல்கிறேன்னா, நாங்களே அந்த ஃப்ராடெல்லாம் பண்ணியிருக்கோம். எப்படின்னா, நாங்கள் ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் படிக்கும்போது ஹாஸ்டலில் ஒரு தேர்தல் நடக்குது. ஹாஸ்டல் செக்ரட்டரி மாணவர் தான், ஒரு மாணவர் தான் நிற்கணும், அவங்க தான் செக்ரட்டரியாக வர முடியும். அதில் 2 ரவுடி குரூப்பு, அது வழக்கப்படி தெரிஞ்சிருக்கும். ஹாஸ்டல்லே 2 ரவுடி குரூப் இருக்கும் இல்லையா? அதில் நாங்கள் ஒரு குரூப்பு, இன்னொரு குரூப்பு. அந்த குரூப் ஒருத்தரை நிற்க வச்சுட்டாங்க, நாங்கள் நிறுத்தி வச்சுட்டோம். நாங்கள்லாம் உட்காந்து பிளான் பண்ணிட்டோம், என்ன ஆனாலும் சரி விடக்கூடாதுடா அப்படின்ட்டோம். சரி அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்களும் அதே மாதிரி பிளான் பண்ணி, எங்களுக்கு அது தெரியாது. ஓட்டு சீட்டு என்னன்னாக்கா, ஒரு வெள்ளை சீட்டில் ஸ்டான்லி ஹாஸ்டல் அப்படின்னு சொல்லி முத்திரை குத்திருக்கோம், அதுதான் ஓட்டு சீட்டு. இதை நாங்கள் பார்த்துட்டோம். பார்த்துட்டு நாங்களே ஒரு முத்திரையை பண்ணி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து நாங்களும் ஒரு வெள்ளை பேப்பரில் குத்தி குத்தி வச்சுக்கிட்டோம். அந்த ஓட்டு சீட்டில் வந்து கீழே வந்து வார்டன் கையெழுத்து போடணும். எங்களது அந்த வார்டன் கையெழுத்தையும் ஃபோர்ஜரி பண்ணி ரெடி பண்ணியாச்சு. போட்டால் ஹாஸ்டலில் மொத்தம் 400 பேர், ஓட்டு 500 ஓட்டு.
டோட்டல் ஓட்ஸ் போட்டு வந்து 500 ஓட்டு. எங்களுக்கு புரியல, ஏன்னா நாங்கள் போட்டது 30 தான், திருட்டு ஓட்டு போட்டது 30 தான், 100 எப்படிரா வந்ததுன்னு அவனும் அதே கேட்குறான், நாம இவ்வளோ. ஆக அவனும் அதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கான். நாங்களும் அவங்க ஒரு ஓட்டு போட்டால் நாங்கள் இங்கே ஒரு திருட்டு ஓட்டு போட்டோம். ஒரு ஹாஸ்டலில் இருக்கிற ஒரு அல்ப போஸ்ட்டுக்கே இவ்வளோ ஃப்ராடு எங்களால் பண்ண முடிஞ்சதுன்னா, ஒரு எலெக்ஷன் கமிஷன் நினச்சதுன்னா எதை பண்ண முடியாது சொல்லுங்க பார்க்கலாம். இன்றைக்கி இருக்கிற டிஜிட்டல் வேர்ல்டில் எவ்வளோ சுலபம்மா. இப்போ இந்த ஒரு இதை கொடுத்துருக்கீங்க ஒயர்லெஸ், இங்கேருந்து அப்படியே வந்து உங்களுக்கு கேமராவுக்கு அப்படியே போகுது, ஒரு கனெக்ஷன் இல்லை, ஒன்றும் இல்லை. இது வந்து அவர் அங்கே உட்காந்துக்கிட்டு அப்படி தட்டுறாரு, இங்கே கணக்கு சவுண்டு கரெக்டாகிடுது. டிஜிட்டல் தானே. இதை வந்து ஓட்டிங் மிஷினில் பண்ண முடியாதா? 5 அடுக்கு பாதுகாப்பு போட்டிருக்கீங்க வாக்கு எண்ணிக்கை நடக்கிற இடங்களுக்கு, கட்டடத்துக்கு தான் போட்டிருக்கீங்க, வாக்கு எந்திரத்துக்கு போடலையே. அதை இங்கேருந்தே தட்டினாக்க அது மாறும்னு சொல்ல முடியாதா? இருக்கா? அதை தான் இப்போ. ஆனால் இவ்வளவும் செய்ய முடியும் அப்படிங்கிறத வந்து கபில் சிபல் சொல்லியிருக்கார். கபில் சிபல் மாத்திரம் இல்லாமல் இந்தியா கூட்டணியை சேர்ந்த பல தலைவர்கள் சொல்லியிருக்காங்க, எத்தனை வகையான ஃப்ராடு பண்ண முடியும், அதை எப்படி ஓவர் கம் பண்ணலாம், சரி பண்ணலாம், அது வந்து எப்படி கண்காணிக்க முடியுங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
சார், இருந்தாலும் நார்த் சைட்லாம் மேக்சிமம் சப்போர்ட் மோடி அவங்களுக்கு தானே சார்?
அப்படின்னு அப்படியெல்லாம் தானே கிளப்பி விடணும். பிரியங்கா காந்தி வந்து உத்தரப்பிரதேசத்தில் போனாங்கம்மா, கூட்டத்தை பார்த்தீங்கல்ல, மோடியும் போனார், பார்த்தீங்கல்ல கூட்டம்.
சார், கூட்டம் கூடுறதை வச்சு அவங்களுக்கு தான் ஓட்டு போட போறாங்கன்னு நம்ம முடிவு பண்ண முடியாதுல்ல.
அதாவது அதுதான் கரெக்ட். அந்த கேள்வி கேட்கறதுக்காக தானே அந்த மாதிரி இதே சொல்கிறீங்க. அந்த இது மாதிரி ஒரு கேள்வி கேட்டுருணும். அன்றைக்கே அந்த காலத்துலேயே காங்கிரஸ்காரங்க சொல்லுவாங்க, கூட்டம் அவர்களுக்கு ஓட்டு எங்களுக்கும்பாங்க. அதெல்லாம் ஒரு காலம். வாக்கு எந்திரத்தில் வந்து ஃப்ராடு பண்ண முடியாதுன்னு நீங்கள் வந்து உறுதியாக சொல்லுங்கள் பார்க்கலாம். கேரண்டி கொடுக்குறீங்களா? நான் தான் முதல்ல எடுத்த எடுப்பில் என்ன சொன்னேன்? இந்தியாவில் இருக்கிற அரசியல் கட்சிகள் மாத்திரம் இல்லாமல் வெளிநாடுகளை சேர்ந்தவர்களும் வந்து எலெக்ஷன் கமிஷன் நேர்மையாக இல்லைன்னு சொல்கிறான். எலெக்ஷன் கமிஷன் இதுவரையிலும் அதுக்காக பதில் சொல்லலை, வாயை திறக்க மாட்டேங்கிறார். என்ன அர்த்தம்?
இப்போ எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து அவங்க தரப்புல நியாயம் இருக்கு, அதை பதிலா சொல்ல வரான்
அதை சொல்லணும்லம்மா. அம்மா நான் வந்து நீ திருடன் அப்படிங்கிறேன், செருப்பால் அடிப்பேன்னு.
சார். சில பேர் தப்பு இல்லைன்னாலும் அமைதியா போயிடுவாங்களே, அவன் கிடக்குறான் பைத்தியக்காரன் ஏதாவது சொல்லிட்டு போறான்ட்டு.
அது வந்து நீங்கள் ஞானியாகவும் அப்படியே போதகராகவும் இருந்தீங்கன்னா ஓகே. இயேசுநாதர் சொன்னார், ஒரு கன்னத்தில் இருந்தால் மறு கன்னத்தை காட்டுங்கிறது. இன்னைக்கு காட்டிங்கன்னா இன்னொரு கன்னத்தில் அடிப்பான். அதை அவங்க தான் சொல்ல முடியும். சிலுவையில் அறையிறாங்கம்மா இயேசுநாதரை, ஜீசஸை. கர்த்தாவே, தாங்கள் செய்வது என்னவென்று அறியாமல் இவர்கள் செய்கின்ற இந்த பிழையை மன்னித்து அவர்களுக்கு ஆதரியுங்கள் அப்படின்னாரு. மகான்கள். அப்போ எலெக்ஷன் கமிஷன் மகானா? மகான் ஆயிட்டாரா? அறியாமல் இவர்கள் பேசுவதை மன்னித்து விடுங்கள் அப்படின்ட்டாரா?
ராமா அப்படின்ட்டாரா? என்ன புரியலையே. அதிகாரிம்மா, நான் அதிகாரியாக இருந்தவன். என்னை பற்றி ஒரு தடவை ஒரு வார பத்திரிகையில் ஒரு கட்டுரை வந்துருச்சு. அது என்னை பற்றிங்கிறது எனக்கு தெரியாது. நான் பூராத்தையும் படிச்சுட்டேன். படிச்சுட்டு பார்த்தாக்கார அது என்னை பற்றி தான் எழுதியிருக்காங்கங்கிறது எனக்கு தெரியல. அப்புறம் பார்த்தா என்னை பற்றி தான் எனக்கு தெரிஞ்சுது. உடனே கோட்டையில் கூப்பிட்டாங்க, எக்ஸ்ப்ளனேஷன் கேட்டாங்க. யாராக இருந்தாலும் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணும், விளக்கம் கொடுக்கணும். இந்த சூழ்நிலையில் நான் இப்படி பேசினேன் அப்படின்னு கொடுக்கணும். அது சரியாக இருந்தால் தான் நான் தொடர்ந்து பதவியில் இருக்க முடியும். இதுதான் அரசாங்க உத்தரவு. அப்படி இருக்கும்போது எலெக்ஷன் கமிஷன் மேலே இவ்வளவு கேள்விகள் கேட்கும்போது ஒரு வார்த்தை இன்னைக்கு வரையிலும் எலெக்ஷன் கமிஷன் கருப்பா சிவப்பான்னு தெரியுமா உங்களுக்கு? பார்த்துருக்கீங்களா? டிஎன் சேஷன்லாம் இருந்தபோது அவர் வந்து வருவார், போவார், வரவேற்கிறதுக்கு போவாங்க, இது பண்ணுவாங்க, வழி அனுப்புறதுக்கு போவாங்க, எல்லாம் நடக்கும். இன்றைக்கி இருக்கிற எலெக்ஷன் கமிஷனர் கருப்பா சிவப்பான்னு கூட யாருக்கும் தெரியாது. மோடிக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர் இருக்கிறார், அவரை தான் போட்டு வச்சுருக்காங்க. இப்படி இருக்கும்போது நாளைக்கு வந்து வாக்கு எண்ணிக்கை எதுக்குன்னு தான் எனக்கு புரியல. அவர் தான் நாடாளுமன்றத்தில் சொல்லிட்டாரு, 400 இடத்துல வெற்றி பெற்று விட்டேன்னு. நாளைக்கு வாக்கு எண்ணிக்கை இப்போ எதுக்காக சொல்லணும்? எல்லாம் முடிஞ்சு போச்சு. இது சும்மா ஒரு ஷோ.
ஆனா சில பேர் வந்து எதிர்கட்சி தோத்துடுவாங்கன்ற பயத்துல தான் இப்படி ஒரு பொருளைய கிளப்புறாங்க அப்படின்ற மாதிரி கூட சொல்றாங்கல்ல சார்.
அப்போ மோடி வந்து காவி வேஷமெல்லாம் போட்டுட்டு விவேகானந்தர்கிட்ட உட்காந்தாரு, இந்த பயத்தில் ஜன்னி கண்டுபிடிச்சுன்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா? எதிர்கட்சியாக வந்து போய் தியானம் பண்ணிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
சார் அங்க போயிருக்காரு விவேகானந்தருக்கு பாக்குறதுக்காக, அதனால
அதுக்கு காவி வேடம் போட்டுக்கிட்டு போய் உட்காந்து 3 நாள் உட்காந்துருக்கணுமா? அதுக்கே விவேகானந்தருக்கு ஏன் போனார்? இவர் தான் சகல சக்தியும் வாய்ந்த ஒரு ராமர் கோயில் கட்டியிருக்கிறார், அங்கே போய் உட்கார வேண்டியதானே. ஒரு பாபரி மஸ்ஜிதை இடித்து அதுக்கு மேலே கட்டியிருக்காரு, சகல சக்தியும் வாய்ந்த ஒரு கோயிலை கட்டியிருக்காரு, அங்கே கும்பிட்றத விட்டு ஏன் இங்கே வர்றாரு? இவர் கட்டின ராமனையே கை விட்டார். இவர் ராமானாலா முடியாதுன்னு தெரிஞ்சு போய் தானே இங்கே வந்திருக்காரு. ஆக காவி வேஷம் ஏம்மா பண்ணும், கும்பிட்டு போக வேண்டியதானே. அப்புறம் அமித்ஷா என்னத்துக்கு கோயில் கோயிலாக சுற்றிட்டு இருக்காரு? ரெண்டு பேரும் இப்போ தேர்ந்தெடுத்த கோயில்களுக்கெல்லாம் அவர் சுற்றுறாங்க. வடக்கத்திக்காரங்க என்ன சொன்னாலும் தென்னாட்டில் இருக்கிற தெய்வங்களுக்கு தான் சக்தி ஜாஸ்தின்னு அவனுங்க வந்துடுவாங்க. ஏன்னா அங்கே வடநாட்டில் இருக்கிற எந்த கோயிலுக்குமே சக்தி கிடையாது. கேதார்நாத் பத்ரிநாத்தும்பாங்க. நம்ம தமிழர்களால் உருவாக்கப்பட்ட காசி விஸ்வநாதர் கோயில் தான் அங்கே அவங்களுக்கு சக்தி வாய்ந்த கோயில். சிவன் வந்து இந்து மத கடவுள் அல்ல, வேதங்களால் சொல்லப்படாத ஒரு சிவன். அதைத்தான் அவனுக்கு கும்பிடுவானுங்க. அமிதாப் பச்சன் தெரியும், உங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, மிகப்பெரிய நடிகர். அவர் வந்து ஒரு படப்பிடிப்பில் நடத்தும்போது ஒரு இதில் வந்து அவர் வயிற்றில் அடிபட்டு ஏறத்தாழ மரணத்தை சந்திச்சிட்டார். சொல்லிட்டாங்க, முடிஞ்சு போச்சுன்ட்டாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ பொழைச்சி தப்பிச்சு வந்தார். அவர் வேண்டுதல் இது பண்ணது எங்கே வந்தார் தெரியுமில்ல? ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு 40 நாள் விரதம் இருந்து இங்கே வந்து தான் சாமி கும்பிட்டார். ஐயப்பன் தான் காப்பாற்றுச்சுன்னு நினச்சார். அவ்வளோ பெரிய நடிகர். கடவுள்னு வந்துட்டாவே அவங்கள தென்னாட்டில் இருக்கிற தெய்வங்கள் தான் வருவாங்க. அவங்க மடங்களும் எடுத்திங்கன்னாவே தென்னாட்டில் இருக்கிற மடங்களுக்கு தான் வருவாங்க. எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும் காஞ்சி மடத்துக்கு தான் ஒரு காலத்தில் வந்துக்கிட்டு இருந்தாங்க. அது ஜெயலலிதா புண்ணியம் கட்டிக்கிட்டான் கொலகார மடம் அப்படின்னு பண்ணதுனால அது நின்று போச்சு. அதனால் மோடி பயந்து நடுங்கினதுனால தானே நானே கடவுளுங்கிற அளவுக்கு வளர்னதுக்கெல்லாம் என்ன காரணம்? அதுக்கு பாஜக என்ன விளக்கம் கொடுக்க போகிறாங்க? பயத்தில் வந்தது தானே அது. நானே கடவுள் சொல்லிவிட்டு அப்புறம் என்னத்துக்கு இப்போ விவேகானந்தர்கிட்ட உட்காந்துருக்காரு? அது மனுஷங்கிட்ட விவேகானந்தர் ஒன்று.
அப்ப அவரு விவேகானந்தர் பார்க்க போனதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்னு சொல்ல வரீங்களா சார்?
இதுதான் காரணம். என்னத்துக்கு போகிறார் தியானம் பண்ணுறதுக்கு? என்ன தியானத்துக்கு போனார் அவர்? என்ன தியானத்துக்கு போனார்? அதே எலெக்ஷன் டைமில் போகிறாரு.
எதர்ச்சியா வந்திருப்பாரு, போய் பண்ணிருப்பாருல்ல சார்.
அவர் எதேச்சியாக வரலையாமா?
அப்படி கூட எடுத்துக்கலாம்ல சார்?
எதேச்சியாக வந்திருந்தாக்கா வந்து ஆயிரக்கணக்கான போலீஸ்காரர், கேமராமேனு, பெரிய பென்ஹர் படம் எடுக்கிற மாதிரி 10 கமாண்ட்மெண்ட்ஸ் படம் எடுக்கிறதுக்கு கூட அவ்வளோ கேமரா யூஸ் பண்ணல, அவ்வளோ கேமராக்கள் கொண்டு வந்து வச்சு ரெடி பண்ணிட்டு போகிறாங்க. விவேகானந்தர் பாறையை கம்ப்ளீட்டாக மாற்றி விட்டாங்க, தூக்கி தரைக்க கொண்டு வந்துருவாங்கன்னாங்க. கடலை கடந்து போவானா அது விவேகானந்த பாறையை கயிறை கட்டி இழுத்துட்டு வாங்கங்கிற அளவுக்குலாம் ட்ரை பண்ணாங்கன்னாங்க. ஏன் நடக்குது? எதேச்சியாக வந்தாரா? ஏம்மா அளக்கிறதுக்கு ஒரு அளவு இல்லையா? அந்த அளவுக்காமா எங்களையெல்லாம் முட்டாள்னு நினைக்கிறீங்க? நாங்கள் முட்டாள் தான் இல்லைன்னு சொல்லலை, பட் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு நாங்கள் முட்டாள் இல்லை, அவ்வளோ.
சார், அவர் ஒரு பெரிய பர்சனாலிட்டி, அவர் எங்க போனாலும் 4 பேர் அவர் தெரியதானே சார் வரும். அப்படி கூட கவர் பண்ணிருக்கலாம்ல சார்?
எலெக்ஷன் முடிஞ்சு போக வேண்டியதானம்மா, ஏன் போகிறீங்க? வங்காளத்தில் தேர்தல் நடக்குது, வேறு விவேகானந்தர் ஞாபகம் வருது. விவேகானந்தர் வந்து வங்காளிகளுக்கு தெரியாது, அது தெரியுமா உங்களுக்கு? நரேந்திரன் பேர் அவருக்கு. அந்த நரேந்திரனை வந்து அவருடைய பேச்சுக்களை கேட்டு அவர் அற்புதமான மனிதன் சொல்லி தெரிஞ்சு அவரை சிக்காகோ மாநாட்டுக்கு அமிச்சது யார் தெரியுமா? ராமநாதபுரம் ராஜா சேதுபதி அவர். வங்காளத்துக்காரன் எவனும் அனுப்பல அவர். அவர் தான் தான் சொந்த செலவில் சிக்காகோ அமிச்சார். பேசிட்டு அந்த மாநாட்டில் கலந்துக்காங்க. அங்கே பேசி அவர் பெருசாக பிரபலம் ஆன உடனே அவர் நேராக கல்கத்தாவுக்கு போகலை, சென்னை துறைமுகத்தில் வந்து இறங்கினார். சென்னை துறைமுகத்தில் இருந்து இன்றைக்கி ஐஸ் ஹவுஸ் இருக்குது, விவேகானந்தர் ஹவுஸ், அது வரையிலும் சிவப்பு கம்பளம் விரித்து அவர் அப்படியே ஊர்வலமாக கூட்டிகிட்டு வந்தார் ராமநாதபுரம் ராஜா. நரேந்திரனாக இருந்த ஒரு விவேகானந்தர் ஆக்குனது ராமநாதபுரம் ராஜா தமிழை. அதே தான் சுபாஷ் சந்திர போஸுங்கிற ஒரு சாதாரண ஆசாமியை நேதாஜி ஆக்கணுமோ பட்டுக்கோட்டை கணபதி, மலையா கணபதியின் பேர் அவருக்கு. அந்த கணபதி தான் சுபாஷ் சந்திர போஸுங்கிற ஒரு சாதாரண ஆசாமி நேதாஜி ஆக்கணும். வங்காளிகளுக்கு வங்காளி அவங்கள பற்றி தெரியாது, அவங்கள பெரிய மனுஷன் ஆக்குனது நம்ம ஆளுக்கு தான். நேதாஜிக்கும் விவேகானந்தருக்கும் இங்கே இருக்கிற அளவுக்கு நீங்கள் கல்கத்தாவில் போய் தேடி பாருங்க, ஒன்றும் இருக்காது. அவருக்கு சிலை கூட இருக்குதான்னு சந்தேகமாக இருக்குது. விவேகானந்தங்க பேர் வச்சுக்கிட்டு சுற்றுற பூரா இங்கே தான் இருக்காங்க, அங்கே இல்லை, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் நம்ம ஊர் காரர் அவர். இதனால் வந்து வங்கத்தினுடைய எலெக்ஷனை மாற்றிட முடியும்னு நினச்சிக்கிட்டு மோடி அதை தான் சொல்கிறாங்களே, நல்லா அழகாக ஒரு இது போட்டிருந்தாங்க. இதுக்கு தான் என் பள்ளிக்கூடத்துலையாவது போய் படிச்சிருக்கணுங்கிறது அப்படின்ற. பள்ளிக்கூடத்துக்கு போய் படிச்சிருந்தா கூட விவேகானந்தர் பற்றி அவர் தெரிஞ்சிருக்கும். என்ன படிப்பாப்பா, எழுத படிக்க தெரியாத ஆளுன்னு நினைக்கிறேன் நான்.
சார், என்ன இருந்தாலும் அவர் பிரதமர்ல சார்.
இருக்கட்டுமா, யார் வேணான்னா. எழுத படிக்க தெரியாத ஆளுங்கிறது அவருக்கு ஒன்றும் இது இல்லையே. படிக்காத மேதைங்கிறாங்களே. ஒரு காலத்தில் படித்தவன்லாம் கேவலங்கிற அளவுக்கு பேசிக்கிட்டு இருந்த காலம்லாம் வேறு உண்டு. படிக்காத மேதைன்னுவாங்க. கண்ணதாசங்கிற ஒரு மேதை எழுதினார பாட்டு, வாழை மரம் படித்ததா கனி கொடுக்க மறந்ததா, தாய்க்கு பசு பாலை கொடுக்க மறந்ததா, பசு பள்ளிக்கூடம் போகவில்லை, பால் கொடுக்க மறந்ததா, இந்த மாதிரிலாம் எழுதுறாங்க. அந்த அளவுக்கு படிக்காதவனுங்க குளோரிஃபை பண்ணுற ஆளுங்க நம்ம. அதை விடுங்க, அது அந்த டாபிக் வேணாம். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் நாளைக்கு வந்து அதிசயங்கள் நிகழ்ந்தாலும் ஒழிய இந்தியா கூட்டணி ஜெயிக்கிறதுங்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை.
என்டிஏ கூட்டணி தான் ஜெயிக்கும் அப்போ.
ஆமாம், ஜெயிச்சாச்சு, டிக்ளேர் பண்ண இந்நேரம் முடிஞ்சிட்ருக்கோம். நான் எப்படி தேர்தல் இது வரும்னு சொல்கிறேன் பாருங்கள். 8 மணிக்கு வாக்கு எண்ணிக்கை ஆரம்பிக்கிறாங்க. 8லேருந்து 9:30 வரையிலும் இந்தியா கூட்டணி இதெல்லாம் கொஞ்சம் மேலே வந்துக்கிட்டே இருக்கும். முன்னணி நிலவரம்னு நீங்கள் போட்டுக்கிட்டே இருப்பீங்க. 9:30 மணி வரையிலும் வரும். 9:30 மணிலேருந்து கொஞ்சம் வேலைகள் ஆரம்பமாகும். அதுக்கப்புறம் தான் அமித்ஷாவினுடைய எந்திரங்கள்லாம் வர ஆரம்பிக்கும். வந்ததுக்கு பிறகு அது அப்படியே வரும்போது 10:30 11 மணிக்கு பார்த்தீங்கன்னாக்கா முன்னணி நிலவரத்தில் அது வரலும் பாஜகவே இருந்திருக்காது. முன்னணி நிலவரத்தில் அந்த பேர் வர ஆரம்பிக்கும். 12 மணிக்கு பார்த்தீங்கன்னாக்கா பரபரப்பான திருப்பங்கள், பாஜக முந்தி கொண்டு வருகிறது, நெருங்கி கொண்டு இருக்கிறதும்பாங்க. 2 மணிக்கு பார்த்தா நெருங்கியே விட்டது. 4 மணிக்கு பாஜக வெற்றி. அவ்வளோதான். இதுதான் நாளைக்கு தேர்தல் முடிவு.
அப்போ மூன்றாவது முறையாவும் மோடி தான் பிரதமராக போறாரு.
வந்தாச்சுமா. இது சும்மா இது வந்து ஒரு ஷோ தான் இது நடத்த. இன்னைக்கு வரல எலெக்ஷன் கமிஷனர் வந்து ஏமா ஒரு தேர்தலில் வந்து எத்தனை சதவீத வாக்கு பதிவாச்சுங்கிறத நான் அதை சொல்லி பாதிட்டு விட்டுட்டேன். அதை கூட சொல்ல மாட்டேன். நாங்கள் கோர்ட்டுக்கு போய் சொன்னதுக்கு பிறகு தான் அந்த நம்பரை கொடுக்குறாங்க. அதுலேயே என்ன வருதுன்னா 1000 பேர் இருக்கிற இடத்துல 1500 ஓட்டு விழுந்ததாக சொல்கிறாங்க. நான் சொன்ன ஸ்டாண்டு உதாரணம் அதெல்லாம் அங்கே நாங்கள் காலேஜில் பண்ணதை வந்து நாட்டிலேயே பண்ணியிருக்காங்க. நேற்று ஒரு கணக்கு கொடுக்குறாங்க, இன்றைக்கி ஒரு கணக்கு கொடுக்குறாங்க. அது எப்போ கொடுக்குறாங்க? கோர்ட்டு ஒன்று உள்ளே தள்ளிட்டு வேண்டுச்சு, அதுக்கப்புறம் கொண்டு வந்து கொடுக்குறாரு. அதையும் சேர்த்து என்னன்னா இன்றைக்கி ஒன்றும் முடியாதுன்ட்டாங்கல்ல. அதுக்கு ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி சொன்னார், வாக்கேந்திரத்தை சந்தேகப்பட்டாவே இது உள்ள தள்ளுவேன் நான் அந்த ஆள். எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்காங்க பாரு. வாக்கேந்திரத்தை சந்தேகப்பட்டாலே கோர்ட்டுங்கிறத சந்தேகத்துக்காக வர போய் தீர்த்துக்கிறதுக்காக இருக்கிறதாங்கிறது அது தெரியாத ஒரு ஆள் வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதி. இதெல்லாம் அவங்களுடைய ஆட்கள். இதை வச்சுக்கிட்டு தான் அவங்க இருக்காங்க. மோடியை பொறுத்தவரையிலும் அவர் மக்களை பற்றி அவர் கவலைப்பட்டதே இல்லை. மக்களை அவர் கேர் பண்ணதே கிடையாது. நீதிமன்ற நீதிபதிகள், அமலாக்கத்துறை, தேர்தல் கமிஷன், இது எல்லாம் சேர்த்திங்கன்னா 1 லட்சம் பேர் இருப்பாங்க. அந்த 1 லட்சம் பேருடைய ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்திக்கிட்டு தான் அவர் இன்றைக்கி வரலும் ஓட்டிக்கிட்டு இருக்கார்.
சார், அப்போ எலெக்ஷன் கமிஷனை கைக்குள்ள வச்சுட்டு மோடி தான் ஜெயிச்சிட்டாரு.
அவ்வளோதான். தேர்தல் முடிவுகள் தான் அன்றைக்கி இப்போ நாடாளுமன்றத்தில் சொல்லிட்டாரு, 400 இடங்களில் நாங்கள் வெற்றி. இதுக்கு பிறகு நாளைக்கு வந்து எல்லாம் கண்ணு குத்தி பாம்பாட்டம் உட்காந்துருந்து பார்த்து எல்லாம் பிடிச்சாங்கன்னா ஈரோட்டில் எப்படி நடந்ததோ, கர்நாடகாவில் எப்படி நடந்ததோ அந்த மாதிரி மக்களும் ஊடகக்காரர்களும் எல்லாம் அது பூத் ஏஜென்ட்டுகளும் கண்ணு குத்தி பாம்பாட்டம் இருந்தாங்கன்னா ஒரு வேளை மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது அப்படி இல்லைன்னா இப்போயே சொல்லிடலாம், 350 இடங்களில் பாஜக வெற்றி.
ஓகே சார், இதுவரைக்கும் நாங்கள் கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே ரொம்ப தெளிவான பதில்கள் கொடுத்தீங்க சார். நன்றி சார்.